கார்த்திகை தீபம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரோஹிணி கரண்ட் ஷாக் அடிச்சு அப்படியே மயங்கி கிடக்குறாங்க. அப்பதான் மயில் போனதும் அடடா இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. அந்த இடத்துக்கு ரேவதி, துர்கா இவங்க எல்லாரும் ஓடி வந்துடுறாங்க. ஐயோ மாமா என்னாச்சு, எங்க அக்காவுக்கு என்னாச்சுங்கிறாங்க. அக்காவுக்கு கரண்ட் ஷாக் அடிச்சிருச்சு, முதலுதவி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வாய் மேல வாய் வச்சு மூச்சு கொடுக்குறாங்க. மாமா சீக்கிரம் எங்க அக்காவுக்கு மூச்சு கொடுத்து எப்படியாவது காப்பாத்துங்க காப்பாத்துங்கிறாங்க. இருமா இரு காப்பாத்துறேன் காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு ரோஹிணி வாய் மேல வாய் வச்சு ஊதி பாக்குறாங்க மயில். அப்பாடா இப்படி ஒரு சான்ஸ் எப்ப கிடைக்கும்னு நானும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், அப்பதான் கிடைச்சிருக்கு. மாமா வேணா டாக்டர்கிட்ட போலாமா அப்படின்னு ரேவதி கேட்குறாங்க. ஐயோ டாக்டர்கிட்ட எல்லாம் வேண்டாமா, இரு இரு நானே பாக்குறேன் முயற்சி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வாயில வச்சு அவங்க மூச்சு கொடுக்குறாங்க. ரோஹிணி செல்லம் எழுந்துருடா எழுந்துரு எழுந்துருங்கிறாங்க. ரோஹிணி மெல்லமா கண்ணு முழிச்சு பாக்குறாங்க. ஐயோ ஏதோ மின்னல் அடிச்ச மாதிரி இருந்ததே, எனக்கு ஒண்ணுமே தெரியலையே, என்னங்க ஆச்சு எனக்கு அப்படிங்கிறாங்க ரோஹிணி. கண்ணு உனக்கு மின்னலெல்லாம் எதுவும் அடிக்கலடா, உனக்கு கரண்ட் ஷாக் அடிச்சு நீ கீழே விழுந்துட்டேங்கிறாங்க மயில். நீ விழுந்ததுக்கு அப்புறம் நான் தான் உனக்கு மூச்சு கொடுத்து உன்னை காப்பாத்தினேன்னு சொல்றாங்க மயில். ஐயோ அப்படிங்களா, உங்களை பத்தி உங்களோட அருமையும் பெருமையும் தெரியாம நான் உங்களை எப்படி எப்படியோ பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு இப்போ உயிர் கொடுத்து காப்பாத்திருக்கீங்க, ரொம்ப நன்றிங்கிறாங்க ரோஹிணி. பரவாயில்லடா செல்லம், I love you, நீ என் பொண்டாட்டி, நான் உன்னை காப்பாத்தாம வேற யார் காப்பாத்துவாங்கிறாங்க மயில். மயில் கனவு கண்டுக்கிட்டே I love you செல்லம் செல்லம்னு சொல்லிட்டு அங்கே தூணை பிடிச்சி கட்டி பிடிச்சிக்கிட்டு அது ரோஹிணின்னு நினைச்சு பேசிக்கிட்டே இருக்காங்க. விசுக்குன்னு கண்ணு முழிச்சு பார்க்குறாங்க. ஐயோ இதெல்லாம் வெறும் கனவா, ரோஹிணி அங்கே ஃபோன் பேசிட்டு இருக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம நினைச்ச மாதிரி நடக்க போகுது, எப்படியோ ஒயரை அத்து போட்டாச்சு, அது மேலே அவள் வந்து கால் வைப்பா, திரும்பவும் அவள் விழுவா, கரண்ட் ஷாக் அடிச்சு விழுந்தான்னா நான் தான் உயிர் மூச்சு கொடுத்து அவளை காப்பாற்றின மாதிரி எல்லாரும் முன்னாடியும் ஆக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க மயில். வாடி என் செல்ல ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியே கூப்பிட்டுட்டே இருக்காங்க மயில். அந்த பக்கமாக ஃபோன் பேசிட்டு இருக்கிற ரோஹிணி, சே என் புருஷனுக்கு வேற வேலையே இல்லை, ஏ இருடி அப்புறம் பேசுறேன் அப்படின்னு ஃபோனில் பேசிட்டு வச்சுட்டு வராங்க. அந்த பக்கமாக ரேவதி வராங்க.
ரோஹிணி
என்ன மாமா அக்காவை கூப்பிட்டீங்களா, இருங்க நான் போய் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு ரேவதி அந்த பக்கமாக போறாங்க. ஐயோ ரேவதி அங்கே போகாத போகாதங்கிறாங்க மயில். பரவாயில்ல இருங்க மாமா நான் போய் அக்காவை கூட்டிட்டு வரேன்னு சொல்லி ரேவதி அங்கே ஒயர் மேலேயே கால் வச்சிடுறாங்க. அது அந்து போன ஒயரில் கால் வச்சதும் உடனே ஷாக் அடிச்சு ரேவதி கீழே விழுந்துடுறாங்க. அச்சோ நாம ஒன்று நினைச்சா அது ஒன்று நடக்குதே, இப்போ என்ன பண்றதுனே தெரியலையே அப்படின்னு மயில் தடுமாறுறாங்க. யாராவது வாங்க ரேவதி மயக்கம் போட்டா வாங்க வாங்கன்னு கூப்பிடும்போது கார்த்தி தான் ஓடி வராங்க. சிலம்பு சிலம்பு இங்க பாரு ரேவதி விழுந்துட்டா, மயக்கம் போட்டு விழுந்துட்டா, எப்படியாவது காப்பாத்துப்பா அப்படின்னு கெஞ்சுறாங்க மயில். கார்த்தி வந்ததும் ரேவதி அழாக்க தூக்கிட்டு போய் சோபாவில் படுக்க வைக்கிறாங்க. எல்லாரும் ஓடி வாங்க அப்படின்னு மயில் சத்தம் போட்டதுக்கு அப்புறமா இந்த பக்கமா சுவாதி, துர்கா, ரோஹிணி இவங்க எல்லாருமே ஓடி வராங்க. ஐயோ எங்க அக்காவுக்கு என்னாச்சுன்னு கேக்குறாங்க. கார்த்தி அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்தி பாக்குறாங்க. ஒயரை பார்த்ததும் எங்க ஒயர் எப்படிங்க அங்க வந்துச்சுன்னு கேக்குறாங்க. எப்பா அதுவாப்பா முக்கியம், முதல்ல ரேவதியை காப்பாத்துற வழியை பாருங்கிறாங்க மயில். ரேவதி கண்ணு திறந்து பாரு அப்படின்னு சொல்லி நெஞ்சு மேல கை வச்சு அழுத்தி அழுத்தி மூச்சு வர்றதுக்கான ஏற்பாடு பண்றாங்க கார்த்தி. மயில் பார்த்துட்டு நம்ம ரோஹிணிக்கு என்னெல்லாம் பண்ண நினைச்சோமோ அதெல்லாம் இந்த சிலம்பு ரேவதிக்கு பண்றானே, சே நாம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்குதே, நம்மளுக்கு அதிர்ஷ்டமே இல்லை, ரோஹிணிக்கு இப்படியெல்லாம் செய்யணும்னு நான் நினைச்சேன், ஆனா கடைசி வரைக்கும் ரோஹிணி கிட்டேயே நெருங்க முடியாது போல இருக்கே, நம்மளுக்கு அதிர்ஷ்டம் அவ்வளவுதான், இப்படியே கடைசி வரைக்கும் இருக்க வேண்டியதான்னு நினைக்கிறாங்க மயில். சிலம்பு நல்லா அமுக்கு அமுக்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பக்கமா மகேஷும் மாயாவும் உள்ள வராங்க. வரதை பார்த்துட்டு ஐயோ என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஓடி வராங்க மகேஷ். சகல உனக்கு தெரியலையா ரேவதிக்கு கரண்ட் ஷாக் அடிச்சிருச்சு, அதான் சிலம்பு முதலுதவி பண்ணிட்டு இருக்கான்னு சொல்றாங்க. ஏதோ ஃபர்ஸ்ட் ஹெல்ப் பண்றானா, அதுவும் நம்ம முன்னாடியவா அப்படின்னு மாயாவும் மகேஷும் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கமா எப்படியோ சிலம்பு காப்பாத்து காப்பாத்துன்னு சொல்லிட்டு இருக்காங்க மயில். அப்பதான் சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் வராங்க.
என்ன
என்னாச்சு என் பொண்ணுக்குன்னு வராங்க சாமுண்டீஸ்வரி.
அத்தை ரேவதிக்கே கரண்ட் ஷாக் அடிச்சிருச்சு, அதனாலதான் சிலம்பு ரேவதிக்கு முதலுதவி பண்ணிட்டு இருக்கான்னு சொல்றாங்க. சந்திரா சொல்றாங்க, ஐயோ அக்கா இதெல்லாம் என்னக்கா அசிங்கமா இல்லையா, முதல்ல டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போலாங்காங்கிறாங்க சந்திரா. ரேவதி மொல்ல மூச்சு வாங்கி எழுந்திருச்சு உட்கார்றாங்க. ரேவதி உனக்கு என்னாச்சுன்னு சாமுண்டீஸ்வரி போய் பக்கத்துல உட்கார்றாங்க.
மயிலு
ரோகிணியை பார்த்து பெருமூச்சு விடுறாங்க. ரோகிணி இதெல்லாம் நான் உனக்கு செய்ய வேண்டியது, என்ன செய்யறது, எனக்கு அந்த அதிர்ஷ்டம் இல்லை, சிலம்புக்கு பாரு எப்படி ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க மயில்.
ரேவதி
ரேவதி உனக்கு என்னாச்சுன்னு சாமுண்டீஸ்வரி கேட்கறாங்க. என்னாச்சுன்னு தெரியலமா, நான் நடந்து வரும்போது அப்படியே கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி இருந்துச்சு, அவ்வளவுதான் எனக்கு தெரியுங்கிறாங்க ரேவதி. ஆமாங்க தே கரண்ட் ஷாக்கு தான் அடிச்சிருச்சு அப்படிங்கிறாங்க மயில். சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, இல்லைன்னா வா ஹாஸ்பிட்டல் போகலான்னு சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு ஹாஸ்பிட்டல் போக வேண்டியது இல்லைங்கிறாங்க ரேவதி. ஆமா இங்க எப்படி சாக்கு அடிச்சதுன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. கீழே கிடந்த ஒயரு கரண்ட் பாஸ் ஆயிட்டு இருந்திருக்கும் போல இருக்கு, நான் அது தெரியாம அது மேல கால் வச்சுட்டேன், அதான் எனக்கு கரண்ட் ஷாக் அடிச்சிருச்சுங்கிறாங்க ரேவதி. என்ன ரேவதி பார்த்து இருக்க வேண்டாமான்னு சாமுண்டி சொல்லிட்டு இருக்கும் போதே இந்த பக்கமா சந்திரா பொறி பொறிறாங்க. அக்கா டிரைவர் டிரைவர்னு இவனை தூக்கி வச்சு பேசிட்டு இருக்கியல்ல, இவன் மாப்பிள்ளை முன்னாடி செஞ்ச காரியத்தை பார்த்து யார் முன்னாடியுமே இவன் நம்மளை எல்லாருக்கும் அசிங்கப்படுத்திருக்கான், இது உனக்கு புரியுதா இல்லையாங்கிறாங்க சந்திரா.
எல்லா
சின்னத்தை சினிமாவில் வர மாதிரியோ இல்லை மற்றவங்க ஆசைப்பட்ட மாதிரியோ உதட்டோட உதடு வச்சு கிஸ்ஸா அடிச்சுட்டான், ஏதோ முதலுதவி தானே செஞ்சான், அதுக்கு ஏன் நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்கன்னு கேட்குறாங்க மயில்.
புரியாம
புரியாம பேசாதீங்க, இன்னும் கொஞ்ச நாளையில கல்யாணமாக போற பொண்ணுக்கு இப்படியே அவன் செய்வான், நீங்க சொன்ன மாதிரி எண்ணத்துல கூட அவன் செஞ்சிருக்கலாமல்லன்னு சந்திரா கேட்குறாங்க.
நீங்க
ஐயோ அந்த மாதிரி எண்ணத்துல எல்லாம் அவன் செய்யல, அந்த மாதிரி எண்ணமெல்லாம் நான் தான் நினைச்சேன், அது எனக்கு நடக்காம போச்சேன்னு நினைக்கிறாங்க மயில்.
மகேஷ் அக்கா
மகேஷ் மாயா ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. நீ கொடுக்குற இடத்துல தான் அவன் இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கான், கட்டிக்கு போற மாப்பிள்ளை முன்னாடியே இவன் இந்த மாதிரி செஞ்சிருக்கானே, அவர் பார் பாவங்க்கா பாவங்க்கா அவரு அவர் மனசு என்ன பாடுபடும், இவன் வேணும்னா தான்க்கா செஞ்சிருக்கான்னு சந்திரா கார்த்தியை சொல்றாங்க.
சந்திரா
எதுக்கு இப்படி படபடன்னு பொறிஞ்சு தள்ளுற, ரேவதிக்கு ஷாக் அடிச்சிருக்கு, அவன் முதல் உதவி செஞ்சிருக்கான், நீ ஏன் இப்படி தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசுறேன்னு கேக்குறாங்க சாமுண்டீஸ்வரி. அக்கா என்னக்கா நீ ஏன் இப்படி பேசுறீன்னு சந்திரா கேட்கவும், ஆமா இது முதல் உதவி, இதை நம்ம பெருசா எடுத்துக்க கூடாது, இதை ஏன் நீ தப்பா எடுத்துக்கிட்டு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கேன்னு கேக்குறாங்க சாமுண்டீஸ்வரி.
அக்கா
நம்ம டிரைவர் பொண்ணுங்க கிட்ட இப்படி சீப்பா நடந்துக்கிற ஆளும் கிடையாது, நீ முதல்ல அவரை தப்பா பேசுறத நிறுத்து, இது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலைங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அக்கா நான் சொல்றத நீ கொஞ்சம் பொறுமையா காது கொடுத்து கேளு, ஒயர் எப்படிக்கா கீழே அறுந்து விழுந்து கிடக்குது பாத்தியா, இதெல்லாம் தானே அறுந்து விழறதுக்கு வாய்ப்பே கிடையாது, இது யாரோ செட் பண்ணியிருக்காங்க, வேற யாரும் இந்த மாதிரி எல்லாம் செய்யறதுக்கு வாய்ப்பே கிடையாது, இந்த டிரைவர் தான் திட்டம் போட்டு இதை செஞ்சிருக்காங்கக்கா, முதலுதவி செய்யறேங்கிற சாக்குல இந்த மாதிரி அசிங்கம் பண்ணியிருக்காங்கக்கா. அக்கா நீ இவனை மண்டபத்திலேயே மாப்பிள்ளையாக்க பாத்தியெல்லாம், அந்த மாப்பிள்ளை ஆகணுங்கிற ஆசையில தான் ரேவதிக்கு இப்படியெல்லாம் இவன் பண்ணிட்டு இருக்காங்கக்கா. ஐயோ நம்ம ரோகிணிக்கு பிளான் போட்டதை இப்ப சின்ன மாமியார் சிலம்புக்கு ரேவதிக்கு முடிச்சு போட்டல பேசிட்டு இருக்காங்க, புரிஞ்சுக்காம பேசுறாங்களே சின்ன மாமியார் நினைக்கிறாங்க நம்ம மயில். மேடம் இவங்க சொல்ற மாதிரியெல்லாம் நான் எந்த நோக்கத்தோடவும் வரல, இங்க வந்து பார்க்கும்போது ரேவதி மயக்கம் போட்டு சாக்கடிச்சு கீழே விழுந்து கிடந்தாங்க, அதுக்கப்புறம் தான் நான் முதல் உதவி செஞ்சேன்னு சொல்றாங்க கார்த்தி. யாரா இருந்தாலும் நான் இதைத்தான் செஞ்சிருப்பேன், ஏன் இவங்களா இருந்தா இருந்தா கூட நான் இதைத்தான் செஞ்சிருப்பேன்னு கார்த்தி சொல்றாங்க. பாத்தியாக்கா பாத்தியா இவன் எப்படி பேசுறான்னு பாத்தியல்ல, ஒவ்வொரு தடவையும் உன்னை எப்படி ஏமாத்துறதுன்னு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, அதனாலதான் இப்படி ஒவ்வொரு தடவையும் சொல்லி சொல்லி தப்பிச்சுக்கிறான்னு சொல்றாங்க சந்திரா.
ஏங்க யாரையும் ஏமாத்தணுங்கிற நோக்கம் எனக்கு கிடையாது. ஆரம்பத்துல இருந்தே உங்களுக்கு எனக்கு பிடிக்கல, அதனாலதான் நீங்க என்னை பார்த்து இப்படி தப்பு தப்பா பேசிட்டே இருக்கீங்க. சரி, அப்ப இந்த ஒயரை யார் கட் பண்ணி போட்டது, இதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா சொல்றியான்னு கேக்குறாங்க சந்திரா. சின்னத்தை, இதுக்காக நீங்க யாரும் விவாதம் பண்ணிக்க வேண்டாம். இது எல்லாத்துக்குமே காரணம் சிலம்பு கிடையாது, நான் தான். இது நீங்க ஒயர் அத்து போட்டு வச்சீங்களா, எதுக்கு அப்படி செஞ்சீங்கன்னு சாமுண்டேஸ்வரி கேக்குறாங்க. அது வந்து அத்தை, அது வந்து ஸ்கூல் பையனை மிரட்டி கேட்குற மாதிரி சாமுண்டேஸ்வரி சொல்லுங்க, எதுக்கு இப்படி செஞ்சீங்க, சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. இந்த பக்கமா மயில் ஓடி ஒளியிறாங்க. எழுந்துறீங்க முதல்ல, இப்ப நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்கன்னு கேக்குறாங்க சாமுண்டீஸ்வரி. அத்தை சொல்லிடுறத்தே, நீங்க எல்லாரும் மூஞ்சியை இப்படி என்ன கோவமா பாக்குற மாதிரி வச்சுக்கிட்டு கேட்டீங்கன்னா எனக்கு சொல்ல வாய் வராதத்தே, சிரிச்ச மாதிரி கேளுங்கிறாங்க. முதல்ல சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி அதட்டினதுக்கு அப்புறமா எல்லாமுக்கும் காரணம் இதை இவதான் ஸ்லிப்பாகி பல்காகி போச்சு. ஒயர் அத்து போட்டா ரோகிணி ஓடி வருவா, அது மேல கால் வைப்பா, அவ விழுந்து கிடப்பா. அதுக்கப்புறமா நான் அவளுக்கு வாய் மேல வாய் வச்சு மூச்சு கொடுப்பேன், அதுக்கப்புறம் நான் காப்பாத்திடலாம் அப்படின்னு நான் நினைச்சு தப்பு கணக்கு போட்டுட்டேன் அத்தை. இதுல ரேவதி வந்து மாட்டிக்கிட்டா. ஆனா என்னதான் இருந்தாலும் நான் மச்சினச்சிக்கு அப்படி முதலுதவி செஞ்சா அது தப்பாயிடுமல்ல அத்தை. எல்லாமே தற்செயலா நடந்ததுதான். ரேவதி வந்து அந்த நேரம் விழுந்துட்டா, அதுக்கப்புறம் சிலம்பு வந்து எப்படியோ முதலுதவி செஞ்சு காப்பாத்திட்டான். என்ன பண்றதோ நான் செய்யணும்னு நினைச்சதை இப்ப சிலம்பு வந்து பண்ணிட்டான் அப்படின்னு மயில் சொல்லிட்டு இருக்கும்போதே ரோகிணிக்கு சரியான கோவம் வருது. அடத்தோ நீ எல்லாம் ஒரு மனுஷனா, இந்த வெக்கங்கட்ட மனுஷனை வச்சுக்கிட்டு என்னதான் பண்றது, எல்லாரும் முன்னாடியும் என்னை இப்படி அசிங்கப்படுத்திட்டியே, உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்னதான் செய்யட்டு, எனக்கு வெக்கமா இருக்குதுன்னு சொல்றாங்க ரோஹிணி. இதெல்லாம் முட்டாள்தனமான ஐடியான்னு உங்களுக்கு தெரியலையா, உயிருக்கு ஆபத்தா இருந்தா என்ன செய்வீங்கன்னு கேக்குறாங்க சாமுண்டீஸ்வரி. மேடம் நான் சொன்னா நீங்க தப்பா எடுத்துக்காதீங்கிறாங்க கார்த்தி. சொல்லு என்ன சொல்ல வந்தேன்னு கேக்குறாங்க சாமுண்டீஸ்வரி.
இவர்
ஏன் இந்த மாதிரி எல்லாம் பிளான் பண்ணாரு? இவருக்கு ரோஹிணிக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சுல்ல, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்த மாதிரி இது வரைக்கும் எனக்கு தெரியல. அவங்க ரெண்டு பேர்த்தையும் வெளியில எங்கேயாவது ஹனுமனுக்கு அனுப்பி வச்சீங்கன்னா ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பாங்கல்ல. சிலம்பு நீ நல்லா இருக்கணும், நீ மட்டும்தான் இந்த வீட்டுல என் மனசை புரிஞ்சுக்கிட்ட ஒரே ஆள் நீ மட்டும்தான், நீ ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். ரோஹிணி இதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், ரெண்டு வருஷம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா இன்னும் என்ன ஹனிமூன் வேண்டி கிடக்கு, அதெல்லாம் எங்கேயும் போக வேண்டாங்கிறாங்க ரோஹிணி. இல்ல இல்ல டிரைவர் சொல்றதுலயும் ஒரு அர்த்தம் இருக்கு ரோஹிணி, நான் மற்றதையெல்லாம் யோசிச்சுட்டு இதை பத்தி நான் யோசிக்கவே இல்லை, பொங்கல் முடியட்டும் இதுக்கு ஒரு நான் முடிவு சொல்றேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அத்தே ரொம்ப thanks அத்தே, ரொம்ப thanks, யாரும் என்னை தப்பா நினைச்சுக்காதீங்க, இது ஒரு சிறு தவறு, என்னை மன்னிச்சிடுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
மயிலு
மகேஷை பார்த்து சாரி மாப்பிள்ளை, நீங்க வந்ததையே கவனிக்க முடியல, ரேவதிக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு நாங்க வருத்தத்துல இருந்தோம்.
அத்தை
பரவாயில்ல, ரேவதிக்கு இப்படி ஆயிருக்கும் போது எங்களை கவனிக்கலையேங்கிறதுல எங்களுக்கு வருத்தமே இல்லைங்கிறாங்க மகேஷ். சந்திரா மாப்பிள்ளைக்கு பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கோம்ல, அது இவங்களுக்கு கொண்டு வந்து கொடுங்கிறாங்க. சந்திரா ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அதை வாங்கிக்கிட்டு நாங்க கிளம்புறோம்னு சொல்றாங்க மாயா. என்ன அவசரம் அதுக்குள்ள கிளம்புறேன்னு சொல்றீங்க, இருந்து சாப்பிட்டு போலாம், நாளைக்கு பொங்கலை நம்ம எல்லாரும் சேர்ந்து சிறப்பா கொண்டாடலாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
இருங்க
பரவாயில்லைங்க, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நாளைக்கு தான் பொங்கலுக்கு வரமல்ல, அப்ப எல்லாரும் இருந்து விருந்து சாப்பிட்டு போறோம், நாங்க இப்ப கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் ரேவதி கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. வெளியில வந்ததுக்கு அப்புறமா மாயா மகேஷ் கிட்ட சொல்றாங்க, எல்லாமே எதாச்சும் நடந்ததா சொல்றாங்க, ஆனா டிரைவர் தான் பிளான் பண்ணி பண்ணின மாதிரி இருக்கு. ரேவதிக்கு இப்படி நடந்துருச்சுன்னா உனக்கு தானே உடனே ஃபோன் பண்ணி கூப்பிட்டு இந்த முதலுதவியை செய்ய சொல்லியிருக்கணும். அந்த டிரைவர் எல்லா விஷயத்திலையும் நம்மளை டென்ஷன் பண்ணிட்டே இருக்கான், அவன் இருந்தா நம்மளுக்கு தொந்தரவு தான். அந்த டிரைவரை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியே துரத்தணும், அப்பதான் உன் கல்யாணம் ஜாம் ஜாம் நடக்கும்னு சொல்றாங்க மாயா.
சரி அதை பார்த்துக்கலாம் வான்னு போறாங்க மகேஷ் மாயாவும். கார்த்தி தனியா நிக்கிறாங்க. அங்க மயில் வந்து என்ன மன்னிச்சிடுங்கிறாங்க. என்னங்க லூஸ்தனமான ஐடியா பண்ணிருக்கீங்க, சாக்கடிச்சு உயிர் காப்பாத்தாயிருந்தா என்ன செஞ்சிருப்பீங்கிறாங்க. இல்ல இல்ல நான் ரோகிணி கூட அட்டாச் ஆகணுங்கிறதுக்காக தான் நான் இப்படி ஒரு தப்பா பண்ணிட்டேங்கிறாங்க மயில்.
சரி
சரி விடுங்க, இதுலயே நல்லது நடந்திருக்கல்ல, அத்தை தான் உங்களை ஹனிமூன் அனுப்புறதா சொல்லியிருக்காங்கல்லங்கிறாங்க. ஆமாமா இதுக்கும் நீதான்பா காரணங்கிறாங்க மயில்.
அப்புறம்
எனக்கு இன்னொரு ஹெல்ப் பண்ணுங்க, அத்தை டிக்கெட் போடும்போது கோவா போறதுக்கு எனக்கு வெளிநாடு போறதுக்கும் டிக்கெட் போட்டு கொடுங்கிறாங்க. கோவா உங்களுக்கு வெளிநாடான்னு கேட்குறாங்க கார்த்தி.
ஆமாப்பா நீ.
ஃபாரின் போறதுக்கு எனக்கு ஏற்பாடு பண்ணியிருக்க, நீ சொன்னா அத்தை கேட்குறாங்கங்கிறாங்க. நான் சொன்னா கேட்பாங்களாங்கிறாங்க கார்த்தி. ஆமாப்பா இப்போ நீங்க சொல்றது தானே அவங்க கேட்டுட்டு இருக்காங்க, ரொம்ப thanks பண்ணு குச்சி போட்டுட்டு போறாங்க.